Good morning students. நாம் இன்னைக்கு ஐந்தாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் இயல் ஒன்று, அதில் உரைநடை வாரி தந்த வள்ளல், அதனுடைய மதிப்பீடுகளை நாம் இங்கு தெரிந்து கொள்வோம். மதிப்பீடு படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். ஆ, சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. இங்கே நமக்கு ஒரு வினா கொடுத்துருப்பாங்க. அந்த வினாவுக்கு உண்டான நான்கு தெரிவுகளை அவங்க கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எது சரியானது அப்படிங்கிறத நம்ம எடுத்து எழுத போகிறோம். பொற்காசு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ பொற்கூட்டல் காசு, ஆ பொல் கூட்டல் காசு, இ பொன் கூட்டல் காசு, இ போ கூட்டல் காசு. இப்போ பொற்காசு அப்படிங்கிறது என்னது? பொன்னால் செய்யப்பட்டது. அப்போ பொன் கூட்டல் காசு, ஈ தான் நமக்கு சரியான விடை எடுத்து எழுத போகிறோம். இங்கே ஒரு அந்த தெரிவை மட்டும் நாம் என்ன செய்ய போகிறோம், குறிச்சிக்கிறோம். அடுத்தது இரண்டு, கொடைத்திறம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, இரண்டு சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதை சேர்த்து எழுதியிருக்காங்க. அதை நம்ம சரியாக பிரித்து எழுத போகிறோம். அப்போ இரண்டு வார்த்தைகளை பிரிக்கும் போது இங்கே கொடை திறம் அப்படிங்கிற இரண்டு சொற்கள் இருக்குது. அந்த இரண்டு சொற்களும் பிரிக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஒற்றானது நாம் நீங்கிடும். அப்போ கொடை திறம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கொடை கூட்டல் திறம். சரியான விடை ஆ, கொடை கூட்டல் திறம். மூன்றாவது, களிறு என்பது டேஸை குறிக்கும். களிறு அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா, களிறுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா யானை. அதை யானையை தான் நம்ம என்ன செய்வோம், இன்னொரு பெயர் களிறுன்னு சொல்லுவோம். யானைங்கிறது நம்ம வழக்கத்தில் இருக்கக்கூடியது. களிறு என்பது நமக்கு இலக்கியங்கள், செயல் அந்த மாதிரி இடத்துல தான் நமக்கு இருக்கும். அப்போ யா களிறுங்கிறது எதை குறிக்குதுன்னா யானையை தான் குறிக்குது. அப்போ இங்கே கொடுத்துருக்காங்க ஆ குதிரை, ஆ கழுதை, இ யானை, ஈ ஒட்டகம். நமக்கு சரியானது குறில் இ யானை. நான்கு, தரணி இச்சொல்லின் பொருள். தரணி அப்படின்னா நமக்கு என்ன அப்படின்னு தெரியும் அப்படின்னா உலகம். ஆ மலை, ஆ உலகம், இ காடு, இ வானம். அப்போ உலகம் ஆ. அடுத்தது ஐந்தாவது, சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது டேஷ். அப்போ இந்த வினாவை மட்டும் நம்ம சற்று கூர்ந்து கவனிக்கணும். என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது. இதுக்கு நமக்கு பொருள் கேட்கக்கூடிய கேட்கல, பொருந்தாதது எது இதில் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அப்போ இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆ உணவு, சோறுனா நமக்கு உணவுன்னு தெரியும். ஆ அமுது, அமுதுனாலும் உணவு தான். ஈ அன்னம்னாலும் சோறு தான். ஈ கல், கல்ங்கிறது நமக்கு சோறு கிடையாது. அப்போ சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது கல் எடுத்து எழுத போகிறோம். அடுத்தது ஆ பொருத்துக. நமக்கு இங்கே ஐந்து வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சரியான விடை குறுக்கல, ஆனால் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. மாற்றி மாற்றி இருக்கிறத நம்ம சரியானதை எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், பொருத்த போகிறோம். இப்போ பேழை அப்படின்னு என்னென்னா பெட்டி. இங்கே இருக்கக்கூடிய பெட்டி எடுத்து இதுக்கு நேராக நம்ம எழுதிக்க போகிறோம். மாரி அப்படின்னா மழை, வாயில் வாசல், ஆணை கட்டளை, இரவல் கடன். இதை நேருக்கு நேர் சரியான விடையை எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்ததாக வினாக்களுக்கு விடையளிக்க. இங்கே ஒரு நமக்கு நான்கு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்குண்டான விடை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம பாடத்தில் படிச்சிருப்போம், அதுக்குண்டான விடைகளை தான் நம்ம இங்கே எழுத போகிறோம். முதல் ஒன்று, பாணனின் குழந்தைகள் பசியால் வாட காரணம் என்ன? அப்போ பாணனுடைய குழந்தைங்க ஏன் பசியால் வாடிட்டு இருந்தாங்க, என்ன காரணம்? நமக்கு தெரியும், அவங்க வீட்டில் என்ன இல்லை, தானியங்கள் மாவு எல்லாமே தீர்ந்து போச்சு, அதனால தான் அந்த குழந்தை பசியோடு இருக்குது. அப்போ நம்ம அதை எப்படி எழுதலாம்? பாணனின் குழந்தைகள் பசியால் வாட காரணம் என்னங்கிறத எடுத்துறோம். அதுக்கு பதிலாக தானியங்களும் மாவும் தீர்ந்து போய்விட்டன. இந்த மாதிரி முழுமையான வாக்கியமாக நாம் எழுதணும். இரண்டாவது, வல்வில் ஓரியின் சிறந்த பண்பு யாது? அப்போ அந்த வல்வில் ஓரியினுடைய சிறந்த பண்பு என்ன? வல்வில் ஓரியின் சிறந்த பண்பு யாதுங்கிறத மட்டும் எடுத்துருங்க. இதுக்கு பதிலாக வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்தவர். அப்போ வல்வில் ஓரியின் சிறந்த பண்பு வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்தவர். அடுத்ததாக மூன்றாவது, பரிசு பெற்ற பாணன் மன்னனை எவ்வாறு வாழ்த்தினான்? இப்போ பாணர் போய் பாடி பரிசு வாங்கிடுறாரு. அப்படி பரிசு வாங்கும் பொழுது அவரை மன்னனை எப்படி வாழ்த்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்மளுடைய பாடப்பகுதியில் ஆறாவது பக்கத்தில் இருக்கு, சொல்லியிருக்காங்க பாருங்க. கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயதுடைக்கும் வள்ளலே உங்களின் குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க நீவி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வாணர் அருமையாக என்ன செஞ்சிருக்காங்க, வாழ்த்தியிருக்காங்க. அதுதான் அவர் வாழ்த்தினது.
அடுத்தது நான்காவது வினா, வாரி தந்த வள்ளல் இப்படக்கதை மூலம் நீவிர் அறிந்து கொண்டதை எழுதுக. இப்போ நம்ம வாரி தந்த வள்ளல் பாடத்தை படித்தோம். அந்த பாடத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் சொந்த நடையில் எழுதணும். அடுத்து சிந்தனை வினா, வல்வில் ஓரியை போல் ஈகை குணம் உனக்கிருந்தால் நீ யாருக்கெல்லாம் உதவி செய்வாய்? இப்போ வல்வில் ஓரி என்ன செஞ்சார்? வரவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல். அப்போ நமக்கிட்டையும் அந்த மாதிரி ஒரு குணம் இருந்தால் நாம் என்ன செய்வோம், நம்ம யாருக்கெல்லாம் உதவி செய்வோம் அப்படிங்கிறத நீங்கள் சொந்தமாக என்ன செய்யணும், எழுதணும். அதுதான் சிந்தனை வினா, சிந்திச்சு எழுதணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நாம் இதில் இருக்கிறது எல்லாமே நாம் நீங்கள் என்ன செய்றீங்க, சரியாக எழுதிட்டு புரிஞ்சுக்கிட்டு எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் படிங்க. Okay, thank you.